மூணார் பெட்டிமுடி பேரழிவிற்கு இன்று 5ஆம் ஆண்டு. 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி இரவு பெய்த கனமழையில்தான் பெட்டிமுடி மக்களின் உயிர் பறிபோனது.
மூணாறில் இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் கண்ணன் தேவன் கம்பெனிக்கு சொந்தமான ராஜமலைக்கு அருகிலுள்ள பெட்டிமுடி எஸ்டேட்டில் 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி இரவு பெய்த கனமழை பெட்டிமுடி மக்களின் உயிரை பறித்தது. அன்று கனமழை காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் இருளில் மூழ்கிய பெட்டிமுடியில் தொழிலாளர்கள் அனைவரும் வேலை செய்த அசதியில் பல கனவுகளுடன் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தனர். இரவு 11:30 மணி அளவில் மிகப்பெரிய சத்தத்துடன் ஏற்பட்ட நிலச்சரிவில் மலை உச்சியிலிருந்து 1 கிலோமீட்டருக்கு அதிகமான உயரத்திற்கு வந்த காட்டாற்று வெள்ளத்தில் எஸ்டேட்டின் 4 லயங்கள் அடித்து செல்லப்பட்டன. அங்கிருந்த தொழிலாளர்கள் கிளப் மற்றும் கேண்டீன் ஆகியவையும் மண்ணுக்குள் புதைந்தன. அன்று பெட்டிமுடியில் பெய்தது 61 சென்டிமீட்டர் மழையாகும். இந்நேரத்தில் அங்கு இருளில் மூழ்கிய பெட்டிமுடியில் அழுகையும் கூக்குரலும் மட்டுமே கேட்டது. இந்த நேரத்தில் அருகில் வசித்தவர்கள் என்ன செய்வதென்று பரிதபித்துக் கொண்டிருந்தனர். அதிகாலையில் வெளிச்சம் வந்தபோது அவர்கள் கண்டது தங்களின் உற்றார்களும் உறவினர்களும் மண்ணில் புதையுண்டு கிடக்கக்கூடிய கோர சம்பவம். இதைத் தொடர்ந்துதான் இந்த பேரழிவு வெளி உலகத்திற்கு தெரிய வந்தது. 4 லயங்களில் 82 பேர் வசித்து வந்த நிலையில் குழந்தைகள், கர்ப்பிணிகள், பெண்கள், முதியவர்கள் உட்பட 70 பேர் மண்ணில் புதைந்து போயினர். இதில் 12 பேர் அதிர்ஷ்டவசமாக பிழைத்தனர். இதைத் தொடர்ந்து வந்த தீயணைப்பு வீரர்கள், பேரிடர் மீட்புக் குழு, போலீசார் மற்றும் தன்னார்வலர்கள் ஒன்றிணைந்த மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். 20 நாட்கள் நடந்த மீட்புப் பணியில் காணாமல் போன 70 பேரில் 16 குழந்தைகள் உட்பட 66 பேரின் உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. இறந்தவர்களின் உடலை ராஜமலை எஸ்டேட் பேக்கட்டரி டிவிஷனில் உள்ள மைதானத்துக்கு அருகே ஓரிடத்தில் புதைக்கப்பட்டது. ஆனால் 4 பேரின் உடலை கண்டுபிடிக்க முடியாததால் அவர்கள் இறந்ததாக அரசு அறிவித்தது. அந்த சோகத்தின் நினைவுகளையும் அழுகையின் கூக்குரல்களையும் பல உயிர்களையும் புதைத்து கொண்டு இன்றும் அமைதியாக தூங்குகிறது பெட்டிமுடி. அந்த சோகத்தின் வடுகள் இன்றும் மக்கள் இதயங்களிலிருந்து துடைக்கப்படவில்லை. 70 பேரின் உயிரை பறித்த சோகம் நடந்து 5 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இன்று பெட்டிமுடியில் மண்ணில் புதைந்து போன தன் சொந்தங்களை நினைத்து உறவினர்கள் கல்லறையில் அழுது பிரார்த்தித்து கண்ணீர் விட்டு செல்கின்றனர். பெட்டிமுடி பேரழிவிற்கு மாநில அரசு தலா 5 லட்சம் ரூபாய் இழப்பீடு அளித்தது. கண்ணன் தேவன் நிர்வாகம் 18 தொழிலாளருக்கு தலா 5 லட்சம் ரூபாய் வழங்கியது. உயிர் தப்பிய 8 குடும்பங்களுக்கு 1 கோடி ரூபாய் செலவில் கம்பெனியின் உதவியுடன் குட்டியார்வேலியில் அரசு வீடு கட்டி கொடுத்தது. அதே நேரம் மத்திய அரசு அறிவித்த 2 லட்சம் ரூபாய் இதுவரை யாருக்கும் கிடைக்கவில்லை. பெட்டிமுடி பேரழிவு நடந்த நேரத்தில் முதலமைச்சர் பினராயி விஜயன் உட்பட உள்ளவர்கள் மூணாருக்கு வந்தபோது மூணாரில் தொழிலாளர்கள் வசிக்கும் லயன்கள் குடியிருப்புகள் நவீகரிக்கப்படும் என்று, அனைவருக்கும் வீடு நிலம் வழங்கப்படும் என்று அறிவித்தனர். ஆனால் இன்றளவும் 100 வருட பழமையான குடியிருப்புகளில்தான் தொழிலாளர்கள் வசித்து வருகின்றனர். மூணார் பகுதியில் உள்ள சிலருக்கு மட்டும்தான் லைஃப் வீட்டுமனை திட்டத்தில் வீடு கிடைத்துள்ளது என்றாலும் ஏராளமான தொழிலாளர்களுக்கு வீடு என்பது எட்டாக்கனியாகவே தொடர்கிறது. S Selvaraj, news bureau, Adimali.